இது நான் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்ச பணம், இதெல்லாம் வந்து நான் இழக்கிறதுக்கு தயாராகவே இல்லை அப்படின்னு Jasprit Bumrah சொல்லியிருக்காரு. அப்படி பும்ரா கிட்ட என்ன கேள்வியை ரிப்போர்ட்டர்ஸ் கேட்டாங்க, அதற்கு பும்ரா எதற்காக இப்படி ஒரு பதிலை சொன்னார், இதுக்கு பின்னாடி என்னென்ன காரணங்களெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் தொடர் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பாக மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த மூன்று டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளுக்குமே வந்து ரொம்ப காமனான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்திய அணி தரப்புல இருந்து இந்த தடவை பால் வந்து சரியில்லை, எங்களுக்கு வந்து வேற பால் கொடுங்க வேற பால் கொடுங்கன்னு நிறைய தடவை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க அம்பையர்ஸ் கிட்ட. ஸோ இதை பற்றி தான் வந்து பும்ரா கிட்ட ஒரு கேள்வி அப்படிங்கிறது முன்வைக்கப்படுது. இந்த டியூக்ஸ் பால் பற்றி நீங்கள் சொல்லுங்கள், இந்த டியூக்ஸ் பால் சர்ச்சை வந்து பெருசாகிக்கிட்டே இருக்கே, இதை பற்றி நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? உங்களோட கிட்ட வந்து எந்த ஒப்பீனியனுமே கேட்காம சுப்மன் கில்லும் முகமது சிராஜும் சேர்ந்து அம்பையர் கிட்ட போய் பால் வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்காகலாம் கேட்டதா ஒரு தகவல் வெளியாகி இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது. ஸோ அதை பற்றி பும்ரா வந்துட்டு பதில் சொன்னப்போ தான் இந்த பால் வந்து இந்த தடவை கொஞ்சம் ஓகேவா இல்லை அப்படிங்கிறதெல்லாம் சரிதான், பட் அதை மாற்றி தர மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன பண்ண முடியும், அம்பையர் கிட்ட போய் சண்டை போடவா முடியும்? அப்படி சண்டை போட்டு நான் வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை ஃபைனாக கட்ட நான் விரும்பலை அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிலை தான் வந்து பும்ரா சொல்லியிருந்தாரு. ஸோ இவர் இப்படி சொன்னது ரெண்டு விஷயங்களை வந்துட்டு ஊர்ஜிதப்படுத்துது. ஒன்று என்ன அப்படின்னா, பந்து வந்து கொஞ்சம் பிரச்சனைக்குரியதாக தான் இருக்குது அப்படிங்கிறது. அதாவது இந்த டியூக்ஸ் பால் அப்படிங்கிறது என்னன்னா டெஸ்ட் கிரிக்கெட்டில் பயன்படுத்தக்கூடிய ஒரு பந்து. கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா மூன்று வகையான ஃபார்மேட்டில் கிரிக்கெட் விளையாடுறோம்ல, அதில் வந்து இரண்டு வகையான பந்துகளை வந்து பயன்படுத்துவாங்க. ஒன்று வந்துட்டு டெஸ்ட் கிரிக்கெட் அப்படின்னு வரும்போது சிவப்பு நிற பந்துகளை பயன்படுத்துவாங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பகல் நேரத்தில் தானே டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி நடக்குது. ஸோ அப்போ வந்து வெளிச்சத்தில் கூட வந்து பந்து கரெக்டாக தெரியணும் அப்படிங்கறக்காக தான் இந்த பிரைட் கலரான ரெட்டை வந்துட்டு சூஸ் பண்ணியிருப்பாங்க. இதுவே வந்து பகலிரவு ஆட்டங்களாக டெஸ்ட் கிரிக்கெட்டில் நடக்குது அப்படின்னா பிங்க் நிற பந்துகளை யூஸ் பண்ணுவாங்க. இதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாள் மற்றும் டி டுவெண்ட்டி இதற்கு யூஸ் பண்ணுறது வந்து வெள்ளை பந்து வந்து யூஸ் பண்ணுவாங்க. இதில் முக்கியமாக வந்துட்டு இந்த டெஸ்ட் கிரிக்கெட் அப்படின்னு வரும்போது மூன்று வகையான பந்துகளை வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதாவது மூணு பிராண்ட் பால் வந்து யூஸ் பண்ணப்படும். அதில் ஒன்று தான் வந்து இந்த டியூக்ஸ் பால் அப்படின்னு சொல்கிறது. இதை எந்தெந்த நாடுகள் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இங்கிலாந்து, அதுக்கப்புறம் மேற்கிந்திய தீவுகள், அதுக்கப்புறமா பார்த்தோம்னா அயர்லாந்து, இந்த மாதிரியான நாடுகள் வந்து இந்த டியூக்ஸ் பந்துகளை வந்து யூஸ் பண்ணுறாங்க. இது இந்த பந்தோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து முழுக்க முழுக்க வந்து கையினால் தைக்கப்பட்ட பந்து அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால வந்து நல்ல ஒரு பவுன்ஸ் கிடைக்கும். இது வந்து வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு வந்து முழு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய ஒரு பந்தா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கு அடுத்ததா என்ன பந்து அப்படின்னு பார்த்தோம்னா குக்கபுரா பந்து அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து பெரும்பாலான கிரிக்கெட் விளையாடக்கூடிய டெஸ்ட் கிரிக்கெட் விளையாடக்கூடிய நாடுகள் பயன்படுத்தக்கூடிய பந்தா இருக்கு. அதாவது ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, இலங்கை, அதற்கப்புறமா பார்த்தோம்னா பாகிஸ்தான் மாதிரியான நாடுகள் பயன்படுத்தக்கூடிய பந்து.
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரியான பந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா எஸ்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சான்ஸ்பெரல் கிரீன்லாண்ட் அப்படிங்கிற ஒரு பிராண்டு பந்து தான் வந்து இந்தியாவில் பயன்படுத்தப்படுது. ஸோ இந்த மாதிரியான மூன்று பந்துகள் இருக்கும்போது இந்த டியூக்ஸ் பந்தோட ஸ்பெஷல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது நல்லா வந்து வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு ஒத்துழைக்கக்கூடியது அப்படிங்கிறனால தான் வந்து இங்கிலாந்து மைதானங்களில் அந்த பந்து வந்து ரொம்பவே ஃபேமஸான ஒன்றா இருக்குது. ஆனால் இந்த முறை பார்த்தோம் அப்படின்னா அந்த பந்துகளில் சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கிறதா வந்து இந்திய வீரர்கள் தொடர்ச்சியாக புகார்களை சொல்கிறாங்க. குறிப்பாக வந்துட்டு ஒவ்வொரு முறையும் பந்து வந்து சேதமாகுது அப்படின்னு போய் அதை மாற்றி கொடுங்க அப்படின்லாம் வந்து கேட்குறாங்க. அதாவது எண்பது ஓவர்கள் வரைக்கும் ஒரு பந்தை பயன்படுத்துவாங்க டெஸ்ட் கிரிக்கெட்டில், அதுக்கப்புறமா வந்து அடுத்த பந்து அப்படிங்கிறது எடுக்கப்படும். ஆனால் இந்த முறை என்ன பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னா குறிப்பாக இந்த மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியை பொறுத்த வரைக்கும் அந்த எண்பது ஓவருக்கு அப்புறம் இரண்டாவது பந்து மாற்றுறாங்க. அந்த பந்தை பத்து ஓவருக்கு தான் இந்தியா வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் அந்த பந்து வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது ஓவருக்கு மேலே பயன்படுத்தின பந்து மாதிரி ரொம்பவே வந்து ஒரு மோசமான நிலைமையை எட்ட ஆரம்பிச்சிருக்கு. இதை பற்றி தான் வந்து சுப்மன் கில்லும் அதுக்கப்புறம் முகமது சிராஜும் போய் அம்பையர் கிட்ட சொல்கிறாங்க. அவருமே செக் பண்ணி பார்த்துட்டு ஆமாமா பந்து வந்துட்டு சேதமாக ஆரம்பிச்சிருக்கு, ஓகே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வேற பந்து வந்து கொடுக்குறாங்க. அந்த பந்தை பார்த்துட்டு முகமது சிராஜ் வந்து அம்பையர் கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. அது என்ன அப்படின்னா, நிஜமாவே இது வந்து பத்து ஓவர் யூஸ் பண்ண பந்து தானா அப்படின்னு. அதாவது அந்த ரிப்ளேஸ்மெண்ட் பந்து இருக்குல்ல, அது வந்து ஏற்கனவே எவ்வளோ ஓவர்ஸ் முடிஞ்சிருக்கோ அதுக்கான பந்தா தான் வந்துட்டு கொடுப்பாங்க. ஸோ இது நிஜமாவே பத்து ஓவர் பயன்படுத்தின பந்து தானா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து முகமது சிராஜ் கேட்குறாரு. இதே கேள்வியை தான் வந்து கேப்டன் சுப்மன் கில்லும் அம்பையர் கிட்ட முன்வைக்கிறாங்க. ஆனால் அம்பையர் வந்துட்டு ஆமாமா இது பத்து ஓவர் பயன்படுத்தின பந்து தான், போய் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. இதுல கடுப்பான கேப்டன் சுப்மன் கில் அம்பையர் கையில இருந்து அந்த பாலை வந்து வெடுக்குன்னு புடுங்கிட்டு போறாரு. அதுக்கப்புறம் முகமது சிராஜ் என்ன சொல்றாருன்னா, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு வந்துடுறாங்க. ஸோ இதை தாண்டி இதற்கு முன்னாடியே கூட வந்துட்டு ஒரு முறை இதே மாதிரி அம்பையர் கிட்ட போய் பேசும்போது அவங்களும் வந்து அந்த மெஷர்மெண்ட் பண்ணுறதுக்காக வச்சுருப்பாங்கல்ல, அந்த கேஜெலாம் எடுத்துகிட்டு வந்து செக் பண்ணி பார்த்துட்டு பந்து நல்லா தான் இருக்குது, ஷேப்லாம் ஒன்றும் மாறல அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அதில் கடுப்பான ரிஷப் பண்ட் பந்தை தூக்கி தரையில் வந்து பலமாக அடிச்சுட்டு போயிருந்தார். அதுக்காக வந்துட்டு முகமது சிராஜுக்கு, சுப்மன் கில்க்கு, அதுக்கப்புறம் ரிஷப் பண்ட்டுக்கெல்லாம் வந்து அபராதம் அப்படிங்கிறது விதிக்கப்பட்டிருந்தது. இது வந்து இதுக்கு முன்னாடி நடந்த டெஸ்ட் போட்டியில் நடந்த ஒரு சம்பவம். ஸோ கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு சம்பவம் தான் இந்த முறையும் நடந்திருக்கு. அதனால இவங்களுக்கு வந்து ஐசிசி நடத்தை விதிகளை மீறினதாக அபராதம் விதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கு. குறிப்பா கேப்டன் சுப்மன் கில்லை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இதே மாதிரியான ஒரு பிரச்சனையில் அவர் மாட்டியிருக்கிறனால அவருக்கு வந்து கூடுதலான அபராதம் விதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இதை இதை அப்படியே ஒதுக்கி வச்சுட்டு இப்போ நம்ம பும்ராவோட இஷ்யூவுக்கு வந்தோம் அப்படின்னா, பும்ரா சொன்னதோட அர்த்தத்துல இருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய ரெண்டு விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று வந்து எல்லாருமே சொல்ற மாதிரி அந்த பந்து வந்துட்டு அதோட தன்மையான அந்த ரவுண்ட் ஷேப்பை வந்து ஈஸியாக இழந்துருது இந்த முறை அப்படிங்கிறது உண்மை. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா இந்த இந்த முறை வந்து ஆடுகளம் அப்படிங்கிறது வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு சாதகமாக இல்லை, அது வந்து பேட்ஸ்மேன்களுக்கு தான் வந்து கூடுதல் சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்டைரக்டான விஷயமா தான் வந்து பும்ரா சொன்னதை நம்ம எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. இதையே தான் வந்து ஜாம்பவான் கிரிக்கெட் வீரரான சுனில் கவாஸ்கர் சொல்லும் போது கூட இதே மாதிரியான ஒரு விஷயம் இந்தியாவில் நடந்தால் இங்கிலாந்து வீரர்கள் கம்முன்னு இருப்பாங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஏன்னா ஜோ ரூட் தான் வந்து இந்த பந்து பிரச்சனையை இந்தியா எழுப்பும் போது இவங்க வந்து வேணும்னே பிரச்சனை பண்ண பார்க்குறாங்க அந்த மாதிரியான ஒரு டோனில் வந்து பேசியிருந்தாரு. ஸோ அதை வந்து ஹைலைட் பண்ணுற விதமாக தான் சுனில் கவாஸ்கர் வந்து இப்படி நடந்தால் இங்கிலாந்து வீரர்கள் சும்மா இருப்பாங்களா, உண்மையிலேயே இந்தியா சொல்கிற மாதிரியே வந்து அவங்க கொடுத்த பந்து அப்படிங்கிறது வந்து பத்து ஓவர் வீசப்பட்ட பந்து மாதிரிலாம் இல்லை, அதோட தன்மையை அது இழந்து அதோட வடிவம் மாறி அது வந்து இருபது ஓவர்களுக்கு மேலே பயன்படுத்தப்பட்ட பந்து மாதிரி தான் இருக்குது. ஸோ இதில் வந்து இந்தியா பக்கம் தான் நியாயம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த விஷயம் அப்படிங்கிறது இந்த டியூக்ஸ் பந்து சர்ச்சை அப்படிங்கிற ஹேஷ்டேக்ல வந்து இப்போ சமூக வலைதள பக்கங்களில் ட்ரெண்டாக ஆரம்பிச்சிருக்கு. அதை தாண்டி பும்ரா சொன்ன ஒரு விஷயம், எதுக்கு நம்ம போய் கேட்டு நம்ம வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தெல்லாம் வந்து இவங்களுக்கு போய் ஃபைனாக கட்டணும் அப்படின்னு சொன்னது கூட ஒரு சர்க்காஸ்டிக்காக வந்துட்டு இங்கிலாந்து கிரிக்கெட் போர்டை அவர் விமர்சனம் பண்ணதாக தான் பார்க்கப்படுது.